ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பெரும்பான்மை கட்சிகளுக்கு ஒரு சவாலாக இருந்த ஒரு வரலாறு உண்டு. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இல்லாட்டி எந்த கட்சியாலையும் ஆட்சி அமைக்காத ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டுச்சு. அதே போல தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சமூக சேவை அமைப்பாக இருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1986ஆம் ஆண்டு கொழும்புல வச்சு ஒரு அரசியல் கட்சியாக பிரகடனப்படுத்திய பின்பு அந்த கட்சி சந்தித்த 1988ஆம் ஆண்டு இடம்பெற்ற இணைந்த வடகிழக்கு மாகாண சபை தேர்தலிலே மாபெரும் வெற்றியை பெற்று பெரும்பான்மை கட்சிகளுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் யார் என்பதை நிரூபித்து காட்டியது. அதே போல் 1988ஆம் ஆண்டுக்கு பிறகு 88ஆம் ஆண்டுக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இடம்பெற்ற போது முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாஸ் அவர்கள் களமிறங்கிய போது வேட்பாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் ஆதரவு பெரும்பான்மை கட்சிகளாக இருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் தேவைப்பட்டது, ஐக்கிய தேசிய கட்சிக்கும் தேவைப்பட்டது. அதை முதலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் தலைவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குத்தான் ஆதரவு அளிக்கிறதுக்கு இருந்தார். அந்த டைமில் களமிறங்கிய கௌரவ ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவர்கள் இதே சுத்தியற்று தனது நடந்து கொண்டதால் தனது முடிவை சில ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவளிக்கிறதுக்கு பெருந்தலைவர் இருந்தபோது சில கோரிக்கைகளை வைத்து அதிலையும் வெற்றியை கண்டு பெரும்பான்மை பாரிய ஒரு ஆதரவோடு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் ஆதரவோடு நாட்டின் ஜனாதிபதியாகிறார் முன்னாள் ஆர். பிரேமதாஸ் அவர்கள் 1988ஆம் ஆண்டு காலப்பகுதியில். அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தல் ஒன்று இடம்பெற்ற போது அதிலேயும் வெற்றி கண்டு தலைவர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக உள் செல்கிறார். அந்த டைமில் 3 பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கிறதுக்கு இருந்து சில வாக்குகளின் சில கூட்டி கொடுப்புகள் இதுகளால் 2 தான் கிடைக்கப்பெற்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் பாராளுமன்றம் செல்கிறார். சரியா? இப்படி ஒரு பாரிய ஒரு சக்தியாக இருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1994ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் கூட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் ஆதரவு மாபெரும் சக்தியாக இருந்தது முன்னாள் அம்மையார் கௌரவ சந்திரிகா அம்மையார் அவர்களுக்கு. அன்று கூட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் ஆதரவு இல்லாட்டி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் ஆதரவு சந்திரிகா அம்மையார் அவர்களுக்கு இல்லாட்டி அன்று கூட அவர் ஆட்சி அமைத்திருக்க முடியாத ஒரு நிலை.
அப்பட்ட காலகாலமாக இருந்த ஆட்சி அமைச்சவர்களுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் ஆதரவு மிக முக்கியமாக இருந்தது. அதன் பின்பு 2000ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் தலைவரின் அகால மரணத்துக்கு பிறகு கட்சியை பாரப்படுத்த கௌரவ ரவுப் ஹக்கீம் சார் அவர்கள் இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டிருந்து இந்த கட்சியை கிட்டத்தட்ட 12க்கு மேல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை மெது மெதுவாக குறைத்து ஒவ்வொருவர்களாக விலகி இந்த கட்சியில் இருந்து கடைசியாக 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆக்கும் வரை இருந்து இன்று கட்சியை மக்களிடமிருந்து விலக்கி இருக்கின்றார். அதற்கு தகுந்த உதாரணம் 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 2 நாளைக்கு முதல் 21ஆம் தேதி சனிக்கிழமை இடம்பெற்ற முன் ஜனாதிபதி தேர்தல். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் Sajtihpiramathas அவர்களுக்கு ஆதரவளித்தார். அதேபோல சில முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்களும் அதேபோல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கல்முனை தொகுதியின் ஹரிஸ் காக்கா கூட ஸ்ரீலங்கா Sajtihpiramathas அவர்களுக்கு ஆதரவளித்தார். ஆனால் மக்கள் தகுந்த பாடம் ஒன்று கற்பித்திருக்கின்றார்கள். இவர்களின் கதைகளையெல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு தானாகவே சிந்திச்சு யாருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஊடாக கல்முனை தொகுதியில் யார் பாராளுமன்ற உறுப்பினர்களாக கேட்டாலும் வெல்வார்களா என்பது ஒரு சந்தேகம்தான். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்குத்தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மக்களிடத்திலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் கூட தன்னுடைய மாவட்டத்திலும் கூட வெற்றி பெறுவாரா என்பது சந்தேகம்தான். ஏனென்று சொன்னால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவருடைய மாவட்டத்திலே கூட அவருக்கு சில எதிர்ப்பலைகள் உண்டாயிற்று. அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் வலுவை உடைத்திருக்கின்றார் தற்போதைய தலைவர். இப்போது என்ன செய்ய, சில நேரம் தற்போதைய ஜனாதிபதி அவர்களோடு சேர்ந்து வெல்டி அடிக்கலாம் என்ற சில நேரம் வெல்டி அடிக்கலாம் அவர்களுக்கு பழக்கப்பட்டது. என்ன நடக்குதுங்கிறதை பார்ப்போம். அப்படி.